ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் இப்போ இந்த பதிவில் குரு வக்ரநிவத்தி பலனை தான் சொல்ல போகிறேன் அதில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆயிடுச்சு அது இப்போ வக்ரநிவத்தி இருக்கு இந்த டிசம்பரில் தான் வக்ரநிவத்தி இருக்கு இதுலேருந்து ஒரு மூணு மாத காலம் இருந்து வரும் அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள பன்னிரெண்டு ஆசிகளுக்கும் என்ன பலன் கிடைக்கும் தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம அதே மாதிரி இந்த வக்ர போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல் அதாவது முன்னாடி போகாமல் தான இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது அதுதான் வக்ர வக்ரம் பெறுதுன்னு போகிறது ஆனால் வக்ர நிவர்த்தபோது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இருந்து புதிய இடத்துக்கு வரதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது அப்போது இப்போ இருக்கக்கூடிய இரக்கத்தில் அந்த குரு வந்திருக்கார் அவர் பயிற்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசிலிருந்து மேசராசிக்கு வந்தார் திருப்பியும் வக்ரம் பெற்றார் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நிவர்த்தி ஆகிட்டார் பழையபடியே அந்த மேச ராசியில் இருக்க பலனெலாம் கொடுக்க போகிறார் அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சொல்லணுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரங்கள் நல்லா கேட்டுங்க பாவகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரங்கள் வக்ரநிவர்த்திய வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்போது பாவகரங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசாக ஒன்றும் போகிறதில்ல ஆனால் சுபகிரங்கள் என்று சொல்லக்கூடிய குரு புதன் சுக்ரன் வலபுரிச்சந்திரன் இதெல்லாம் சுபகிரங்கள்னு சொல்லப்படுது அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார் இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் அதனால் வக்ர நிவர்த்தி பெறினா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் குணம் கெட்டு இருக்கிறது வக்ரம் சொல்லும்போது சில பேர் நம்ம பேசினு இருக்கும் போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான் வக்ரம் முடிச்சிருக்கான் வக்ரம் முடிச்சு அலையிறான் எல்லோரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான் கோவப்படுறான் எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறான் இப்படிதான் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம் அந்த மாதிரி நிலைமையில் தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம் அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார் இப்போ வக்கரநிவர்த்தி ஆகிட்டார் வக்ரநவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பேர் ஆக போகிறார் அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆழ்ந்ததுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் வக்ரம் பெற்றுக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும் அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய அந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து அது கொண்டாரு பரிகாரம்னு சொல்லுவேன் அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா குரு நவ வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு அது எப்போ நிவர்த்தியாச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம் அது பார்த்தீங்கனாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி ஆச்சு இல்லையா மார்கழி நாலு டிசம்பர் இருபது அன்றைக்கி தான் வக்கிர நிவர்த்தி ஆச்சு அது திருக்கணித பிரகாரம் அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் முப்பத்தொன்று கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னில் வக்கிர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி இது நான் முழுமையாக சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் பண்ணு ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பயிற்சியை விழா எடுத்து நடத்துகிறோம் எல்லாமே ஒன்றிலிருந்து பண்ணுறது தான் அப்போ அந்த கோவிலில் வாக்கு இப்படி தான் பண்ணிட்டு வராங்க அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம் எப்படி இருந்தாலும் டிசம்பர் முப்பத்தொன்று வச்சுங்க டிசம்பர் முப்பத்தொன்னுலேருந்து வக்கரநிபத்தி ஆகிறார் வக்கர நிபத்தியாயிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார் நடுவில் வக்கரமா இருந்தவர் ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார் அது ஜனவரி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலம் கொடுப்பார் ஏப்ரலில் தான் அவர் குரு வருது அது வரைக்கும் இந்த மூணு மாத காலம் இந்த நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு அதனுடைய பலம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் இந்த குரு வக்கரநிவத்தி பலன்தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது அடுத்ததாக சிம்மராசியை பற்றி சொல்ல வரேன் அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்கர நிவர்த்தியால் என்னென்ன பலங்க ஏற்பட போகுது என்ன பரிகாரம் பண்ணணும் அவங்க எப்படி நடந்துக்கணும் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன் அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிவிட்டு என்னுடைய குருநாள் நான் நினைக்கிறேன் ஓம் குரு பியோனமே நட்பவி நட்பவி நற்பவி ஓம் காஞ்சிவாசாய வித்மிகை சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் என்னுடைய ஆத்மாத தெய்வமான மகா காலியம் வணங்குகிறேன் ஓம் காய்காசாய வித்மகி மசான வாசிந்த தெய்மிகை தன்னோ அகோர பிரஜோதியார் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ குரு நல்ல புஷிஷன் தான் இருக்கார் குரு ஒன்பது தான் இருக்கார் அவர் கொஞ்ச காலம் இந்த வக்கரமாக இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு போயிட்டு திருப்பி பழையபடி ஒம்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இது மாதிரிலாம் தான் ஏற்பட்டிருக்கோம் ஒரு எண்ணங்கள் நிறைய வேறாமல் இருக்கிறது இது மாதிரிலாம் ஒரு சோர்வாக இருந்திருப்பீங்க ஒரு விரக்தியாக இருந்திருப்பீங்க இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு ஆனால் இப்போ இந்த குரு வக்ரநிவர்த்தி ஆகிட்டோடனே சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் நம்ம குரு வக்ரநிவர்த்தி பலம் தான் சொல்லிவிட்டு வரோம் மற்ற கிரகங்கள் எது எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அந்த குரு தான் பிரதானமான சுபகிரகம் அவருடைய பலன் இருந்தாலே இப்போது ஒருத்தருக்கு ஒரு கல்யாணம் ஆகலை ஒரு குழந்த பிறக்கல ஒரு நல்ல விஷயம் நடக்கலை அப்படின்னா அப்போ நம்ம அதுக்கு என்ன சொல்கிறோம் குரு பாலம் வரலை இன்னும் அப்படின்னு தானே சொல்கிறோம் குரு பாலம் வந்துவிட்டால் எல்லாமே இப்படியே நடக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு குரு இப்போது வந்துட்டனால வக்கர நிபத்தி ஆகிட்டனால ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கார் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல ராஜான்னு சொல்லுவாங்க அது மாதிரி அந்த ஏன் அப்படி சொன்னாங்கன்னாக்கா அந்த ஓடி போனாக்கா என்ன சொல்கிறது சுறுசுறுப்பாங்க வெளியே சுற்றினே இருக்கணும் அதுக்கு தான் அப்படி சொல்கிறது அப்போது சுறுசுறுப்பாக இருப்பீங்க நாலு விஷயங்கள் நடக்கும் நல்ல விஷயங்களாக நடக்கும் அது நிறைய இடம் போயிட்டு போயிட்டு வருவீங்க நல்லா வெளியே போனால் தானே நம்மளுக்கு எந்த ஒரு வருவாயும் வரும் ஒரு லாபமும் ஏற்படும் ஒரு சந்திப்பு நிகழும் அதன் மூலியமாக ஒரு பலன் கிடைக்கும் வீட்டில் உட்காந்து தான் என்ன பண்ண முடியும் அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அதனால் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க நிறைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க இருந்தாலும் இந்த சிம்மராசிக்காரங்களில் பெண்கள் தான் கொஞ்சம் ஏற்றமாக இருப்பாங்க ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் ஒரு விரக்தி இருக்கும் ஒரு வேதாந்தமாக பேசுவாங்க இறை வழிபாடு தான் அவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அதனாலவே எது நல்ல நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு விட்ருவாங்க அதுக்காக பட படமாட்டாங்க இப்படி தான் இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க அப்போ இந்த குரு வக்கர நிவர்த்தி கண்டிப்பாக நல்லதாக செய்யும் அவங்க சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும் சொல்லணும் இல்லையா கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க இறை வழிபாடு அவ்வளோ குறைச்சிப்பாங் அப்படிப்பட்டவங்க கோயிலுக்கு போவாங்க நல்லா கேட்டுங்க அளவுக்கு மிஞ்சின சந்தோஷமாக இருக்கவங்களும் கோயிலுக்கு போவாங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் கோயிலுக்கு போவாங்க நடுத்தரமாக இருக்கவங்க தான் முடிப்பாங்க என்ன பண்ணலாம் இது பண்ணலாம் கோயிலுக்கு போனாமல் வேணாமா சேவை வேணாம் பிடிக்கல எதுவுமே பிடிக்கலை அப்படின்னு ரொம்ப இருப்பாங்க ஆனால் ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு ரொம்ப ஒன்றுமே கிடைக்காமல் போனாலும் தான் நம்ம அந்த கோயிலுக்கு போகிறத விரும்புகிறோம் இதுதான் உண்மையான விஷயம் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க உடலே ஆன்மீகத்தில் உள்ளவங்க இப்போ ஒரு விஷயம் நடந்துவிட்டாலே திருப்பி நன்றி போய் சொல்லுவாங்க கடவுள் அதுதான் முக்கியமான விஷயம் நிறைய பேர் அது பண்ணுறதில்ல இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம் ஒரு பரிகாரம் பண்ணுறோம் நல்லது நடக்குது ஆனால் அந்த கோயிலுக்கு போய் திருப்பி நன்றி சொல்கிறோமா இல்லை சொல்லணும் ஒரு மண் ஒரு ஒரு நம் மனிதருக்குள்ளேயே ஒருத்தன் உதவி பண்ணாக்கா நம்ம நன்றி சொல்கிறோமா இல்லையா அப்போது தெய்வத்துக்கு ஏன் நம்ம சொல்லக்கூடாது அந்த நன்றின்ற வார்த்தை என்றைக்கும் மறக்கக்கூடாது அது வந்து அதுதான் சொல்லுவாங்க அது ஒரு தேவதே சொல்லுவாங்க நன்றின்றது ஒரு தேவதன்னு சொல்கிறாங்க எப்படி சதாஸ்து நம்ம எதாவது பேசிட்டு இருக்கும்போது நல்லது நடக்கும் சொல்லும்போது ததாஸ்து அப்படின்னு ஒரு தேவதை சொல்லுமா அது நல்ல தேவதை அதே மாதிரி நன்றின்றதும் ஒரு தேவதை தான் அதுதான் எல்லாருக்குமே வரும் நன்றி மன்னிப்பு நன்றி இதெல்லாமே ஒரு தேவதைகள் அது இருந்துக்கிட்டு செயல்படும் நம்மளை வந்து அதை வந்து செயல்பய வைக்கும் செயல்பட வைக்கும் அதனால் இந்த நன்றி சொன்னீங்கனாலே நல்லது நடக்கும் அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நல்லா கேட்டுங்க புதுவிதமான ஒரு பொருள் வாங்கக்கூடிய ஏற்பட்டு அது வெற்றி பெறுவீங்க அதில் புது விதமான லாபங்கள் கிடைக்கும் வளர்ச்சி பெறுவீங்க உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும் சில பேர் வந்து வீட்டில் இருந்து பண்ணுறதுக்குன்னான வாய்ப்புகள் அமையும் அது இல்லாமல் கணவன் மனைவி கொஞ்சம் நல்ல விஷயமாக தான் இருக்கும் கொஞ்சம் அந்த போராட்டங்கள் போட்டி மனப்பான்மை பொறாமை நீ பெரியால நான் பெரியாலா அப்படின்ற எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மறைஞ்சி ஒருத்தருக்கு போது உதவிகரமாக இருப்பீங்க இது இல்லாமல் குடும்பத்தை பார்ப்பீங்க குடும்பத்தை நிர்வகிப்பீங்க வெளியிலும் நிற்பீங்க வீட்லையும் நிர்வகிப்பீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவீங்க இருந்தாலும் சிம்மராசிக்கானவங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அதுக்கு தான் அந்த நேரத்தில் நீங்கள் தியான மார்க்கத்தில் போகலாம் கோவில் இறை வழிபாடு பண்ணிக்கலாம் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் சூரிய நமஸ்காரம் நான் சிம்ம ராசிக்காரங்க சொல்கிறது ஏன்னா சூரியன் தான் உங்கள் ராசிக்கு அது அதி தேவதை அதி இது கிரகம் அதனால் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வரது நல்லது அது வந்து சூரிய உதயத்தில் பண்ணணும் நல்லா கேட்டுங்க சூரிய உதயத்தில் பண்ணணும் இல்லைன்னா பகல் பன்னெண்டு மணிக்கு உச்சி வேலையில் அப்போ நீங்கள் எங்கே இருந்தாலுமே அப்போது சூரியனை பார்த்து வழிபடலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் நிறைய விஷயங்கள் தடைப்பட்ட எல்லாமே நடக்கும் ஏன்னா உங்களுக்கு உண்டான அந்த கிரகத்தை வழிபடும் போது அது கண்டிப்பாக தான் செய்வோம் இது இல்லாமல் சிவன் கோயில் போயிட்டு வரலாம் பிரதோஷ வழிபாடு ரொம்ப உகந்தது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் குரு குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம் நம்ம உண்மையுமே சொன்ன மாதிரி அந்த ஆலங்குடி அது இல்லாமல் திருவள்ள சென்னையில் திருவள்ளிதாயம் போரூரில் வந்து ஸ்ரீராமநாதீஸ்வரன்ற குரு ஸ்தலம் இருக்குது இதெல்லாமே வந்து குருவுடைய கோயில்தான் இது இல்லாமல் காஞ்சிபுரத்தில் அதுவும் ஒரு குரு குரு கோயில் இருக்குது காயரோகணேஸ்வரர் அதுவும் குரு தான் பொதுவாகவே ஆலங்குடியில் வந்து குரு இல்லை குரு தக்ஷணமூர்த்தி அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல அந்த லக்ஷணமூர்த்தியை தான் குருவாக நினச்சி வணங்கிட்டு வராங்க இருந்தாலும் நவகரகத்தில் இருக்கிற குரு இருக்கிற இடத்துக்கு போய் தான் ரொம்ப உகந்தன்னு சொல்லிவிட்டு அது மாதிரி குரு ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வாரங்க உங்களுக்கு பிரச்சனை தீரும் அவருக்கு நெய் விளக்கு போட்டு சாமந்தி முல்லை மாலைகள் சாத்தி மூக்கடலை மாலை சாத்தலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நன்மை நடக்கும் இது இல்லாமல் ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபடுத்திங்க நீங்கள் சிம்மராசிக்காரங்க ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா ஏன்னா மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால குரு வந்து இப்போ நல்லா இருக்கார் அது கூட அடுத்த பயிற்சியில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் அதனால் இப்போதே இந்த அந்த ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் அதிகரிச்சிக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலும் ஏற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் கொஞ்சம் கோபங்கள் ஆத்திரங்கள் இதெல்லாம் வந்து குறைச்சிக்கணும் கொஞ்சம் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் அவசரப்படுவாங்க சட்டுநேதான் பண்ணிடுவாங்க அதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் பண்ணாமல் குறைச்சி பண்ணணும் இது இல்லாமல் சிம்மராசிக்காரங்க பெண்கள் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க வந்து துணி நினைப்பாங்க எல்லாத்துலேயும் அவங்க தான் வந்து எல்லாத்தையும் நிறுவக்கக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க இதில் வந்து போலீஸ் இராணுவம் அப்புறம் அந்த நிர்வாகி திறமை உள்ள டிபார்ட்மெண்ட் இதில் எல்லாமே நல்லா முன்னேற்றம் படுவாங்க வளர்ச்சி அடைவாங்க இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க நீங்கள் வந்து இந்த ரொம்ப கஷ்டப்பட்டு சுமை தூக்குறாங்க பாருங்கள் அதான் சுமை தூக்கும் தொழிலானு சொல்லுவாங்க லோடர்ஸ் சொல்லுவாங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணணும் அந்த வேர் வே அதாவது வெயிலில் இருந்து வேர் வழிகிற மாதிரி கஷ்டப்படுவாங்க அவங்களா பார்த்து நீங்கள் தான தருமம் பண்ணிங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த குரு பக்ரநிவர்த்தி உங்களுக்கு நல்ல விஷயமாக தான் இருக்குது அதனால் அதை பயன்படுத்திங்க அது இல்லாமல் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க இது சிவன் கோயில் போயிட்டு வாங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்துங்க இது இல்லாமல் கிரிவலம் போகிறதுன்னு விசேஷம் கிரிவலம் வந்து இரவில் தான் சொல்லப்படுது இருந்தாலும் அந்த சூரியனுடைய அம்சம் தான் சூரியன் சந்திரன் ரெண்டு அம்சம் சேர்ந்து தான் சிவசக்தி அந்த சிவசக்தி தான் நம்ம கிரிவலத்தில் போய் வணங்குறோம் அதனால் அந்த சிம்மராசிக்காரங்களும் கடகராசிக்காரங்களும் ரெண்டு பேருமே அந்த கிரிவலம் போகிறது நல்லது இந்த பதிவில் நான் சொல்கிறேன் அதனால் கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போயிட்டு வரணும் அப்போ அந்த சிவனுடைய அந்த அருள் கிடைச்சி உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகும் நல்ல விஷயம் நடக்கும் ஆஹா இது முன்னாடி தெரிய போச்சு அப்படின்னு நினைப்பீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படும் நிறைய தியான மாற்றத்தில் ஈடுபடுங்க அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் இந்த குரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்குது குரு ஒன்பது லக்கினால் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க எல்லா வாழ்க்கை கண்டிப்பாக சிறக்கும் விட்டதெல்லாம் பிடிச்சிடுவீங்க முழு முயற்சி எடுத்து விடாமுயற்சி முயற்சியோட விடா முயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான்